விவசாய விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் உள்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பஞ்சாப் ஹரியானா எல்லையில் போராடிய விவசாயிகளை பஞ்சாப் போலீசார் அப்புறப்படுத்தினர். போராட்டம் நடத்தும் விவசாயிகளுடன் மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகானின் 7ஆம் கட்ட பேச்சுவார்த்தை நடத்த மே 4ஆம் தேதி முடிவு செய்யப்பட்ட நிலையில் போராட்டக்காரர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இந்நிலையில் இதுகுறித்து பேசிய காங்கிரஸ் கட்சியின் மாநிலங்களவை MP Pramod Tiwari, உண்ணாவிரதத்தில் இருந்த வயதான தல்லேவாலை கூட விட்டு வைக்காமல் கைது செய்துள்ளனர். பாஜக, ஆம் ஆத்மி கட்சிகள் விவசாயிகளுக்கு எதிரானவர்கள். 4 முதல் 5 ஆண்டுகளாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. ஆனால் முடிவு எட்டப்படவில்லை. விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் என்ன ஆனது? விவசாயிகளுக்கு எதிராக இரண்டு கட்சிகளுக்கும் இடையே ஒரு கூட்டணி உருவாகியுள்ளது என்று விமர்சித்துள்ளார். மத்திய பாஜக அரசு மட்டுமின்றி பஞ்சாப் ஆம் ஆத்மி அரசும் விவசாயிகளுக்கு எதிரான வேலைகளில் ஈடுபடுவதாக காங்கிரஸ் MP Pramod கடுமையாக சாடியுள்ளார். இந்த விவகாரத்தை கண்டித்து பஞ்சாப் காங்கிரஸ் எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி சந்தித்தார்.